Hello குட்டீஸ், welcome back baby school. இன்னைக்கு நம்ம ஈ எழுத்து சொற்கள் பார்க்கலாமா? இ இந்தியா, இ இந்தியா. இ இலை, இ இலை. இ இனிப்பு, இ இனிப்பு. இ இட்லி, இ இட்லி. இ இஞ்சி, இ இஞ்சி. இ இதயம், இ இதயம். இ இதய வடிவம், இ இதய வடிவம். இ இல்லம், இ இல்லம். இ இளநீர், இ இளநீர். இ இசை, இ இசை. இ இசைக்கருவிகள், இ இசைக்கருவிகள். இ இரட்டையர்கள், இ இரட்டையர்கள். இ இரண்டு, இ இரண்டு. இ இறகு, இ இறகு. இ இளவரசி, இ இளவரசி. இ இளவரசன், இ இளவரசன். இ இருவர், இ இருவர்.
இ இலந்தை பழம். இ இலந்தை பழம். இ இருசக்கர வாகனம். இ இருசக்கர வாகனம். ஈ இடது கை. ஈ இடது கை. இ இமயமலை. இ இமயமலை. ஈ இரவு. ஈ இரவு. இ இமை. இ இமை. இ இயற்கை. இ இயற்கை. இ இரும்பு. இ இரும்பு. இ இயேசு. இ இயேசு. இ இரயில். இ இரயில். இ இடியாப்பம். இ இடியாப்பம். இ இளஞ்சிவப்பு. இ இளஞ்சிவப்பு. இ இருவாச்சி. இ இருவாச்சி. இ இறைவன். இ இறைவன். Thank you for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe Baby School.